மாநகராட்சி, நகராட்சிகளில் வேலை பார்க்கும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டாம். அவர்களை வேறு பணிகளுக்கு மாற்றி குப்பை கையாளும் பணியை தனியார் வசம் ஒப்படைக்க போட்ட தமிழக அரசின் உத்தரவு பூதாகரமாக வெடித்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் 15 மண்டலங்களில் ஏற்கனவே 11 மண்டலங்களில் குப்பை கையாளும் பணி தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நிரந்தர பணியாளர்களாக உள்ள 1500 பேர் உட்பட மாநிலம் முழுதும் உள்ள 5000 பேர் ஓய்வு பெறும் வரை அரசு பள்ளிகள், வளாகங்கள், பூங்காக்களில் பணி அமர்த்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாக அதிகாரிகள் கூறியதாவது: பெரும்பாலான தூய்மை பணியாளர்கள் உள்ளாட்சி அமைப்புகளின் நிரந்தர பணியாளர்களாக உள்ளனர். அவர்களில் பலர் அதிகாரிகள் பேச்சை மதிப்பதில்லை, தூய்மை பணியையும் முறையாக செய்வதில்லை. இவர்களை கண்காணிக்க தனியாக மேற்பார்வையாளர்கள் நியமிக்க வேண்டியுள்ளது. இதற்கான செலவும் அதிகரிக்கிறது. இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தூய்மை பணி தனியாரிடம் விடப்பட்டு வருகிறது என்றார். தமிழகம் முழுதும் 50,000 பேருக்கு மேல் தூய்மை பணியாளர்கள் உள்ளனர். அவர்களில் 10% பேர்தான் நிரந்தர பணியாளர்கள். திமுக ஆட்சி வந்ததும் மற்றவர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவோம் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். அந்த நம்பிக்கையை தகர்க்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணையை திரும்பப் பெற வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலி உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். பணி நிரந்தரம் கிடையாது என்ற உத்தரவை வாபஸ் பெறாவிட்டால் மாநிலம் முழுதும் வேலை நிறுத்த போராட்டம் நடத்துவோம் என ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி ஊழியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.